அரிமா மாவட்டம் முன்னூற்றி இருபத்தி நான்கு ஒன் எஃப் சார்பாக பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாட்டம். முன்னூற்றி இருபத்தி நான்கு ஒன் எஃப் மாவட்ட ஆலோசகர், சமூக சேவகர், தொழிலதிபர், கலைமாமணி P M J F doctor G Manilal அவர்களின் பிறந்தநாள் விழாவும், ஸ்மார்ட் கவர்னர் கொடைவள்ளல் P M J F Lion S M Sundaram, திருமதி திலகவதி தம்பதிகளின் திருமண விழா கொண்டாட்டம் மிக சிறப்பாக நடைபெற்றது. முதல் நிகழ்வாக சென்னை மேற்கு மாம்பலத்தில் உள்ள காக்கும் கரங்கள் முதியோர் இல்லத்தில் உள்ள ஆதரவற்ற முதியோருக்கு மதியம் சுவை மிகுந்த உணவு மற்றும் சேலை வழங்கும் நிகழ்வு சிறப்பாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அன்று மாலை வடபழனி ஹோட்டல் அம்பிகா எம்பையரில் பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் விழா கேக் வெட்டி மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த விழாவிற்கு முன்னிலை வகித்த மாவட்ட ஆளுநர் M J F Lion M Praveen Lal, துணை ஆளுநர் டாக்டர் எஸ் வாகேஷ், மாண்புமிகு நீதி அரசர்கள் டி என் வள்ளிநாயகம் அவர்கள், திரு பாஸ்கரன் அவர்கள், காவல்துறை உயர் அதிகாரிகள் அருள் அரசன் ஐபிஎஸ் மற்றும் சிவக்குமார் ஐபிஎஸ் அவர்களும், மக்கள் குரல் ராம்ஜி, முன்னூற்றி இருபத்தி நான்கு ஒன் எஃப் மாவட்டத்தின் மூத்த அரிமாக்கள், நண்பர்கள், பத்திரிகை துறை நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினர் அனைவரும் கலந்து கொண்டு இருவரையும் வாழ்த்தி மகிழ்ந்தனர். விழாவில் கலந்து கொண்ட அனைவரையும் டாக்டர் ஜி மணிலால் மற்றும் எஸ் எம் சுந்தரம் இருவரும் அனைவருக்கும் நன்றி தெரிவித்தனர். விழா நிறைவில் அனைவருக்கும் இரவு விருந்து வழங்கப்பட்டு விழா இனிதே நிறைவடைந்தது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.